om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது நீ வாழ்கிற வாழ்க்கை வெறுப்பாய் இருக்கிறதே என வருத்தப்பட்டு வேதனையோடு வேறொன்றை தேடாதே என் செல்வமே. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த பதிவில் நான் உனக்காகவே வைத்திருக்கிறேன். தவறான மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து உனக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டார்கள். ஆம் என் செல்வமே, இப்போது உன் வாழ்வில் நடந்த எல்லா தவறான விஷயங்களும் உனக்கு நன்மையாக மாறத்தான் போகிறது. அதுவே உனக்கு அனுபவமாகி படிப்பினையாகி நீ ஜெயிப்பதற்கான நல்வழியையும் காட்டும் என் செல்வமே. உன் நேர்மைக்கு முன்னால் உன்னுடைய தோல்விகளும் தோற்று போய் நீ வெற்றியை பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. எல்லாமே இருந்தும் கூட என்னால் எதையுமே அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்படுகிறேனே என புலம்புகிறாயா? அதற்கு பேர்தானே தலையெழுத்து. யாருக்கு எது கிடைக்கிறதோ அவர்கள் அதை வைத்து சந்தோஷப்படவே முடியாத அளவிற்கு மனிதர்களுடைய வாழ்வில் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை பெரிதாக நினைத்து வருந்த வேண்டாம் என் செல்வமே. தெரிந்தே தவறு செய்யக்கூடிய பிள்ளை நீ கிடையாது. ஏதோ அறியாமல் தெரியாமல் செய்த தவறும் பாவமும் சேர்ந்து இப்போது கர்ம வினையாய் உன்னை ஆட்டி படைக்கிறதா? கவலை கொள்ளாதே, துள்ளி எழுந்து போரிட தயாராக இரு. உன் வாழ்க்கையை போர்க்களமாய் நினைத்து கொண்டு அதில் ஜெயிப்பதற்காக நீ போராடி முயற்சிகளை செய்வதாய் மனதை தேற்றிக்கொள். உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் பிரச்சனையே கிடையாது. அத்தனையும் உனக்கு இடப்பட்ட சவாலாக நினைத்துக்கொள். சவாலை எதிர்த்து நான் ஜெயித்தே தீருவேன் என மனதிற்குள் ஒரு வைராகியத்தை வைத்து கொண்டு உன் வாழ்வில் ஜெயிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்யப்பார். தெரிந்தே தவறு செய்பவர்கள் வருந்துவதும் இல்லை, திருந்துவதும் இல்லை. நீ தெரியாமல் தானே செய்துவிட்டாய். உன் வாழ்வில் நீ செய்த தவறுகளிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுப்பதற்காக தான் உனக்காக உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். முழுவதுமாக கேட்டால் நிச்சயம் உன் முகம் மலரும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையே மாறிவிடும். மனித வாழ்க்கை என்பது எதுவுமே புரியாத போது தொடங்கும். ஆனால் இது இப்படி, இவர்கள் இப்படி, வாழ்க்கை இப்படிதான் வாழ வேண்டும் என எல்லாரும் புரிந்து கொள்வது தொடங்கும் சமயத்தில் வாழ்க்கையில் வயதாகி வாழ்க்கையே முடிந்து போயிருக்கும். இப்படிதானே இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதன் என்பவன் எப்போதும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன தவறுகளை கூட பாவமாய் செய்யக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். மனிதன் செய்யக்கூடிய தவறும் தீங்கும் சிந்தனையில் செய்யக்கூடிய செயல்களும் கூட பாவமாகத்தானே வந்து விடுகிறது.
அதையும் தாண்டி எந்த மனிதன் நிம்மதியாய் தூங்குகிறானோ அவன் தூக்கத்தில் ஒருபோதும் தவறு செய்வதே கிடையாது. அதனால்தான் தூக்கத்தில் இருப்பவனை எழுப்பாதே, அப்போதாவது அவன் பாவம் செய்யாமல் நிம்மதியாய் இருந்துவிட்டு போகட்டும் என நான் சொல்கிறேன். யாருக்காக நீ பாவம் என பார்க்கிறாயோ, யாருக்காக பரிதாபப்பட்டு பச்சாபதாபமாக அவர்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறாயோ, அவர்கள்தான் முதலில் உன்னை ஏமாற்றுபவர்களாகவோ அவமானப்படுத்துபவர்களாகவோ மாறுவார்கள். ஆனால் நீ கவலை கொள்ளாதே. உனக்கு கிடைப்பது மாபெரும் அன்பு. உன் அப்பன் முருகன் என்னுடைய அன்பு. நானே ஆசீர்வதித்து உனக்கான அன்பை கொடுக்க தயாராக இருக்கும்போது யார் வந்தால் என்ன, யார் போனால் என்ன? உன் வாழ்க்கையை மட்டும் நீ சிறப்பாக சரியாக வாழ்ந்து விட்டு போ. இப்போது நீ எதிர்பார்த்தபடி காலம் உனக்கு சாதகமாக மாறத்தான் போகிறது. காலம் மாறும் என கற்பனையிலேயே காத்திருக்காதே என் செல்வமே. நீ முயற்சி செய்யாமல் எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. முயற்சி மட்டும் செய்து பார். உனக்கான முன்னேற்றத்தை நான் நிச்சயம் கொடுப்பேன். உன்னை விமர்சிக்கும் எல்லாருமே அறிவாளிதான் என நினைத்து கொள்ளாதே. பாதி பேர் அதில் அறிவில்லாதவர்களாக இருப்பதால் தானே உன்னை குறை சொல்லி சந்தோஷப்படுகிறார்கள். ஏதாவது குறை இருந்தால் சொல்லி திருத்திக் கொள்ள நீ முயற்சி செய்யும் போது அதற்காக உனக்கு உற்சாகம் கொடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வேண்டுமென்றே உன்னை குறை சொல்லி மட்டப்படுத்தி அதில் சந்தோஷம் காணக்கூடிய மனிதர்கள் எப்படி அறிவுடையவர்களாக இருப்பார்கள்? யாராவது ஏதாவது உன்னை குறை சொன்னால் அதை மாற்றிக்கொள்ள யோசித்து முயற்சி செய். ஆனால் ஒருபோதும் அவர்கள் சொல்வது சரியா தவறா என்பதை யோசிக்க மறந்து விடாதே. ஏனெனில் நிறைய பேர் இங்கு சும்மாவே மற்றவர்கள் செய்வதை தவறு தவறு என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கத்தான் செய்கிறார்கள். வட்டம் போட்டு வாழ வேண்டும், சிக்கனமாய் இப்படி செலவு செய்ய வேண்டும், இப்படி இதில் இந்த விஷயத்தில் ஒழுக்கமாய் இருக்க வேண்டும், அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எல்லாருமே ஒரு சில வட்டங்களை தனக்குள் போட்டுக்கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வட்டம் போட்டு வாழ்வதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் அந்த வட்டம் மட்டும்தான் வாழ்க்கை, இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என நினைப்பது தவறு என் செல்வமே. ஒரு சில விஷயங்களில் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். எல்லாவற்றையும் அனுசரித்து ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றாற் போல மாறிக்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் மாற்றம் என்பது நேர்மையாகவும் நல்வழியில் மட்டும்தான் இருக்க வேண்டும் என் செல்வமே. மற்றவர்களின் செயல்களில் ஒருபோதும் குறை காண நினைக்காதே. ஏனெனில் மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்குத்தானே குழிபறித்து கொள்வதுதான். முடிந்தால் உனக்குள் இருக்கிற நிறைகளை அதிகரிக்க முயற்சி செய். மற்றவர்கள் ஏதாவது நல்லது செய்தாலும் அதை பாராட்ட முயற்சி செய்ய வேண்டுமே தவிர குற்றங்குறைகளையே கண்டுபிடித்து குத்தி காட்டிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஏனெனில் இங்கு குறையில்லாத மனிதன் யாருமே இல்லை. எல்லாரும் குறைகள் கொண்டவர்கள்தான். ஆனால் அந்த குறைகளை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. மனிதன் என்றால் குற்றங்குறைகளை மாற்றிக்கொண்டு திருத்திக் கொண்டு உற்சாகமாக வாழ வேண்டும் அல்லவா?
நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை உன் அப்பன் முருகன் உனக்கு கொடுக்க வேண்டும் என தீர்மானித்து விட்டேன். அதனால்தான் இனிமேலும் நீ ஏமாந்து போகக்கூடாது என நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உன்னிடம் ஒப்படைப்பதற்காக நான் வந்துள்ளேன். நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட அத்தனை விஷயங்களையும் என் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன் என் செல்வமே. கோடி கோடியாக கொட்டி கிடைத்தாலும் அல்லது கோடி கோடியாக இந்த அப்பன் முருகனுக்கு வாரி வழங்கினாலும் எனது உண்டியலிலேயே வந்து போட்டாலும் கூட நான் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் அவர்கள் கேட்டதை அவர்கள் விருப்பப்படி செய்து கொடுத்து விட மாட்டேன். ஏன் தெரியுமா? இங்கு நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் நிறைய இருக்கிறது. நிறைய பேர் சுய லாபத்தோடு பேராசையோடு வேண்டுதல்களை வைத்தால் அதை எப்படி என்னால் நிறைவேற்ற முடியும்? அதனால்தான் பார்த்து பார்த்து அன்புள்ளம் கொண்ட நல்ல மனிதர்களுக்கும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்களுக்கும் முதலில் வேண்டுதலை நான் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் உனக்கும் நான் உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. இப்போது நீ தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகளை வைத்திருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஏனெனில் உனக்குள் நம்பிக்கை இருக்கிறது. அதன் மூலமாக நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். தேவையில்லாமல் அவரை திருத்தலாம் இவரை திருத்தலாம் என யாரையும் திருத்த நினைத்தாயே ஆனால் கடைசியில் நீதான் தோற்று போவாய். அதற்கு பதிலாக எல்லாவற்றையும் என் அப்பன் முருகன் பார்த்து கொள்வான் என அதை என் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்வமே. காலமாக நான் இருந்து அத்தனை மாற்றங்களையும் வரவழைப்பேன். ஒரு சொல், ஒரே ஒரு சொல் ஊசி போல சுருக்கென்று யாரையாவது தைத்து விட்டால் அதற்கு பின்பு அவர்களை நோக்கி ஆயிரம் அன்பு சொற்களை வீசினாலும் கூட அது ஊசி முனை மழுங்கி போனதாகத்தானே இருக்கும். அதனால்தான் பேசுவதற்கு முன்பாக யோசித்து பேச வேண்டும். அடுத்தவர் மனம் புண்படும்படியோ காயப்படும்படியோ பேசிவிடக் கூடாது என சொல்கிறேன். ஆயிரம் பேர் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த வாய்ப்பை வெற்றியாக மாற்ற நீதான் முயற்சி செய்ய வேண்டும்.